இந்த சுட்டெரிக்கும் சூரியன் என்னை ஒன்றும் செய்துவிட முடியாது என்பதை இந்த உலகிற்கு காண்பிப்பதற்காக எல்லோரும் என்னிடம் கேட்கிறார்கள் எல்லா வேட்பாளரும் சீக்கிரமே ஆரம்பித்து முடித்து விடுகிறார்கள் ஒரு பொதுமக்களில் ஒரு அம்மா வந்து கேட்டார்கள் உடலை பார்த்து கொள்ளுங்கள் கருத்துட்டீங்கம்மா நான் என்ன ஏற்கனவே சிறப்பாக வர்றது நான் ஆஹ் அதனால இது பணங்காட்டு நரி தான் இருக்கும் ஆனா கருப்பா இருந்தாலும் இதன் வீரியம் கொஞ்சம் கூட குறையாது என்பதை இந்த சமுதாயத்திற்கு நான் உணர்த்தி கேட்டாங்க ஏமா நீங்க வெயில் ஏன்னா நேரம் இல்ல எல்லாரையும் பார்க்க வேண்டும் நம் தொண்டர்கள் அங்கே அங்கே வரவேற்பு கொடுக்கிறார்கள் அவர்களை எல்லாம் பார்க்க வேண்டும் வெயிலுக்குள்ள இப்போ பத்து பத்து மணிக்குள்ளே வெயில் வந்துருது அதனால அதில் தான் அலைந்து ஆக வேண்டும் அப்பதான் ஒரு பெரியம்மா வந்து கேட்டாங்க ஏமா இப்படி வெயில்ல அலையிறேன்னு கேட்க நான் சொன்னேன் இல்லம்மா இந்த சூரியன் சுட்டெரித்தாலும் அதை எதிர்த்து போராடக்கூடிய சக்தி பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கிறது என்பதை செயல் வடிவில் காண்பித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னேன் இங்கே அண்ணன் கருணாகராஜன் அவர்கள் எனக்காக நன்றாக பேசக்கூடியவர் ஒரு உடன் பிறவா சகோதரரை போல கூட இருந்து எனக்கு பணியாற்றி கொண்டிருக்கிறார் அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள அதே போல சாய் சத்யன் காளிதாஸ் இரண்டு தூண்கள் நேரம் காலம் பார்க்காமல் எவ்வளவு நேரம் உறங்குகிறார்கள் என்று தெரியாது உண்கிறார்களா என்று கூட தெரியாது ஆனால் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்று வெளித்தனத்தோடு அழைந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கும் நான் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அதே மாதிரி எல்லோரும் கோர் கமிட்டியில் உள்ளவர்கள் எல்லோரும் இருக்கிறார்கள் தியாகராஜன் அவர்கள் அவர்கள் இணை பொறுப்பாளர்கள் தனியாக அவரை சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் கராத்தேனாலே என்று தான் அர்த்தம் ஆக சாதாரண நமக்கு அனுமதி வாங்குவதில் இருந்து கூட எனக்கு பக்க பலமாக இருப்பதில் இருந்து இன்னும் சொல்ல போனால் அண்ணன் கராத்தே அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் இங்கே உள்ள பல தலைவர்களுக்கு நான் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்த பின்புதான் அறிமுகம் ஆனால் கராத்தே அவர்களுக்கு நான் சின்ன பெண்ணாக இருந்த காலத்தில் இருந்து அறிமுகம் அதனால் அவர் ஒரு சொந்த தங்கச்சியை போல அவர் என்னை நடத்துவார் அண்ணன் கருநாகராஜன் கராத்தே தியாகராஜன் அவர்களும் ஒரு சொந்த தங்கை ஒரு அண்ணன் இல்லாத குறையை அவர்கள் போக்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் இங்கே தெரியப்படுத்திக் கொள்கிறேன் அதே போல சகோதரர் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த சகோதரர்கள் தனித்தனியாக லூயிஸ் போன்றவர்கள் எல்லாம் சொல்ல வேண்டும் என்று இருந்தாலும் அதே மாதிரி அண்ணன் ராமதாஸ் அவர்களின் அன்பு தம்பிகள் பெரியவர் ராமதாஸ் அவர்களின் அன்பு தம்பிகள் ஓடி ஓடி உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அதே போல தாமாக அதுவும் அப்படித்தான் தமாக கட்சியும் அப்படித்தான் மரியாதைக்குரிய ஐயா மூப்பனார் அவர்கள் நான் சிறுவயதிலிருந்து பார்த்து வளர்ந்த தலைவர் சகோதரர் வாசன் அவர்களும் நானும் ஏறக்குறைய ஒன்றாக வளர்ந்தவர்கள் என்றே சொல்லலாம் அவர்கள் கட்சியை சார்ந்த சகோதரர்கள் அதே போல அண்ணன் ஓ அவர்கள் மிக மிதமான ஒரு அரசியலை முன்னெடுத்து சென்று கொண்டு வெற்றிகரமான அரசியலை கொண்டு செல்வர்கள் அவர்களின் அன்பு தம்பிகள் அதே போல அண்ணன் தினகரன் அவர்களின் அன்பு தம்பிகள் மற்ற கட்சியை சார்ந்த நமது ஐஜே கே கட்சி நமது சி எஸ் அவர்கள் ஜான் பாண்டியன் அவர்கள் நமது யாதவ் அவர்கள் தேவநாதன் யாதவ் அவர்கள் மற்றும் நமது கூட்டணி கட்சியை சார்ந்த தலைவர்கள் எல்லாம் இங்கே இருந்திருக்கிறார்கள் அவர்களுக்கும் எனது வணக்கத்தை சொல்லி எல்லாவற்றிற்கும் மேலாக சர்க்கரையில் ஒவ்வொரு கல்லாக எடுத்து வாயிலிட்டு இது இனிப்பு இனிப்பு என்று சொல்ல தேவையில்லை பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் என்றாலே வல்லவர்கள் ஒவ்வொருவருக்கும் எனது தலைதாந்த வணக்கம் அண்ணன் கருணாவராஜன் சொன்னதைப் போல ஒரே நாளில் திட்டமிட்டு ஆறு தொகுதிகளிலும் பல்லாயிரக்கணக்கான வாக்குச்சாவடி முகவர்களை அமர வைக்க முடியும் என்றால் அது பாரதிய ஜனதா கட்சியால் மட்டும்தான் முடியும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் சொல்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சியில் ஆள் இல்லையோ அதிமுகவை சார்ந்தவர் சொல்கிறார் முகவர்கள் இல்லை நான் சொல்கிறேன் இங்கே பாருங்கள் பாரதிய ஜனதா கட்சி எங்கே இருக்கிறது எங்கே இருக்கிறது என்று கேளுகிறீர்களே எங்களது வாக்குச்சாவடி முகவர்கள் மட்டுமே ஆயிரக்கணக்காக இந்த படை போதுமா இன்னும் படை வேண்டுமா இந்த படை இன்னும் படை ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் உண்மையிலேயே உங்கள் சகோதரியாக வெற்றிதான் நமக்கு இலக்கு நான் அடிக்கடி சொல்வதுண்டு வெறி என்பதை அழுத்தி சொன்னால் வெற்றி நாளைய தினம் அண்ணன் கருநாகராஜன் சொன்னதை போல கடை நிறைவு நான்கு நாட்களை எப்படி செலவிட போகிறோம் நாம் சிறப்பாக பிரச்சாரம் செய்து விட்டோம் வாக்குச்சாவடிக்கு சென்று அந்த தாமரையை பதிய வைப்பதில் நமது பங்கு இருக்கிறது பதிய வைப்பதில் நம் பங்கு இருக்கிறது கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறோம் உண்மையிலேயே என் தொண்டர்களை பார்த்து நான் பெருமைப்படுகிறேன் ஏனென்றால் உலகிலேயே பாரதிய ஜனதா கட்சி அதுவும் கூட்டணி கட்சி தொண்டர்களை மதிக்கிறேன் தொண்டர்களுக்கு இணையாக நான் வேறு எங்கேயும் நான் பார்த்ததில்லை அந்த அளவிற்கு கமிட்மெண்ட் என்று சொல்லுவோம் ஈடுபாடு ஏன் ஸ்டாலினுக்கு தூக்கம் வர மாட்டேன் வராது அது மரியாதைக்குரிய மோடி அவர்களுக்கு தூக்கம் வரலியா மோடி அவர்களுக்கு தூக்கம் வரலையா ஸ்டாலினுக்கு தூக்கம் வரலையா எனக்கு தெரியல ஸ்டாலின் நல்லா தூங்கிட்டு இருப்பாரு திடீர்னு அவங்க வீட்டுல யாரான் போய் எழுப்புனான்னு வச்சுக்கோ மோடி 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 அப்படிதான் எழுந்திருப்பார் அவ்வளவு கிளி பிடிச்சு போயிருக்க மரியாதைக்குரிய பாரத பிரதமர் ஏன் தமிழகம் வருகிறார் தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என்று ஸ்டாலின் சொல்கிறார் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மட்டும் தமிழகத்திற்கு வரவில்லை ஒரு மோடி இங்கே வரவில்லை இங்கே உட்கார்ந்திருப்பவர் அத்தனை பேரும் மோடி திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிளியை ஏற்படுத்துவதுதான் திராவிட கட்சிகள் இல்லாமல் தேசிய கட்சியான பாரதிய ஜனதா கட்சியால் வெற்றி பெற முடியும் என்பதை இந்த தேர்தல் நிரூபிக்க இருக்கிறது பள்ளிக்கரணைக்கு சென்றேன் மக்கள் சொன்னார்கள் தண்ணீரில் தத்தளித்துக் கொண்டிருந்தோம் என்று சொன்னார்கள் நான் சொன்னேன் தாமரை மட்டும்தான் தண்ணீர் இருக்கும் எங்க கட்சியை பொருத்தமற்றல உங்க கட்சியை பொறுத்தமட்டில் கட்டடங்கள் தண்ணியில இருக்கும் ஆளும் தண்ணீர்ல தான் இருப்பார் மூடுகிறேன் என்று கருப்பு கொடியை ஏந்தி இதே ஸ்டாலின் அவங்க வீட்டு முன்னால் நின்றாரா இல்லையா என் தலைவன் ஓடியை பார்த்து இருபத்தி மூணு கேள்விகள் கேட்கிறீர்களா ஸ்டாலின் அதற்கு உங்களுக்கு எந்த அருகதையும் கிடையாது டாஸ்மாக் கடைகளை மூடுவான் என்று மூடினீர்களா முதல் கையெழுத்து நீட்டிற்காக போடுவேன் என்று சொன்னீர்களே போட்டீர்களா போட முடியுமா உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து போட்டு விடுவீர்களா இன்று நான் ள்ளிக்கில் ஒரு அம்மா வந்து சொல்றாங்க ஒரு சாதாரண அம்மா நீச்சினால் என் குழந்தைக்கு கிடைத்திருக்கிறது என்று சொல்கிறார்கள் இந்த பெருமை உங்களால் பெற முடியுமா முத கையெழுத்து போடுவேன்னு கேட்டுட்டு இப்ப ஆறு லட்சம் கையெழுத்து வாங்கி கொண்டிருக்கிறார்களோ இதுக்கு ஒரு தூதர் வந்து ஒரு தம்பி அதாவது அட்ரஸே இல்லாம இருந்திருப்பார் உதயநிதினா யாரு எங்கேயாவது உங்க கூட்டத்துல ஒருத்தர் மாதிரி உட்கார்ந்து இருந்தா என் தொண்டர்களுக்கு கூட உழைப்பால் உயர்ந்தவர்கள் என்ற பேருமே இருக்கும் யாரையாவது அவருக்கு அடையாளம் தெரியுமா சினிமாவில் நடிக்கலாம் இன்னாரின் மகன் இன்னாரின் மகள் என்றால் மகள் இல்லை என்றால் அவரை யாருக்கும் தெரியாது ஆனா அவரு நம்ம மோடியை பார்த்து பேசுறாரு இதுதான் என் தொண்டர்களுக்கு இப்படி என்னிடம் பிடித்தது அவர்களே தீர்ப்பை சொல்லி விடுகிறார்கள் ஆக ஸ்டாலினுக்கே மரியாதை இல்லையோடு உதயநிதிக்கு மரியாதை உதயநிதி இவருக்கு கஞ்சா நெஞ்சன் பேர் வச்சுக்கலாம் யாரை பார்த்து பேசுகிறீர்கள் கஞ்சா கடத்துபவரை கட்சியில் வைத்துக் கொண்டு போதை ஆசாமிகளும் கூடை வைத்துக் கொண்டு நல்ல பாதை நடக்கும் எங்களை பார்த்து கேள்வி கேட்கிறீர்களா வெள்ளத்துக்கு வரல பிரதமர் மரியாதைக்குரிய நிர்மலா அனுப்பினார் மரியாதைக்குரிய ராஜ்நாத் சிங்கை அனுப்பினார் பக்கத்தில் இருக்கும் இலங்கை என் தமிழ் சொந்தங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருந்தார்கள் இலங்கை தெருக்கள் மூலம் தமிழ் ரத்தம் ஸ்டாலின் போய் பார்த்தீர்களா மன்மோகன் சிங்கை அனுப்பினீர்களா கூட்டி ஆட்சியில் இருந்து என் தமிழர்களுக்காக வெளியே வருவேன் என்று சொன்னீர்களா தமிழர்களை பற்றி பேசுவதற்கு ஒரு கூட உரிமை இல்லாதது கழகம் ஸ்டாலின் கேள்வி கேட்கிறேன் நீங்கள் கேள்வி கேட்க நான் கேட்கிறேன் இலங்கையில் என் தமிழ் சொந்தங்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட போது எங்கே இருந்தீர்கள் இலங்கை முழுவதும் ரத்தத்தார் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது கூட்டணி சுகத்தை அனுபவித்துக் கொண்டிருந்த உங்களுக்கு எங்களை பார்த்து கேள்வி கேட்பதற்கு யாரை பார்த்து பார்த்து கேள்வி எந்த தலைவனை ஒரு பிரதமர் இலங்கைக்கே போகவில்லை என்று இருந்த பிரதமர் அங்கே போய் தமிழர்களுக்கு வீடு கட்டி கொடுத்து பால் காய்த்து சகோதரனை போல சீனி போட்டு மாலை உண்டு வந்த என் தலைவனை பார்த்து கேள்வி கேட்கிறீர்களா மோடி அவர்கள் ஏன் தமிழகத்திற்கு வருகிறார் என்று கேட்கிறார் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என்று சொல்றா தாக்கத்தை ஏற்படுத்த மூடிட்டு இருக்க வேண்டியதா தாக்கத்தை ஏற்படுத்தா தாக்கத்தை ஏற்படுத்தா தாக்கத்தை ஏற்படுத்தாது தாக்கத்தை ஏற்படுத்தால் சும்மா வாய் ஊற்றுக்க வேண்டியது தானே மோடி வந்தால் தாக்கத்தை ஏற்படுத்தாது மோடி வந்து அதாவது பிளாப் ஷோவா என் தொண்டர்கள் தியாக நாயக நகர் அவங்க கோட்டையா நகர் திராவிட கோட்டை நினைக்கிறார் நான் சொன்னேன் டி நகர் தமிழிசை கோட்டை என்று நான் பேர் அவ்வளவு கூட்டம் வந்தாங்க பிளாப் ஷோவான் ஸ்டாலின் அவர்களே உங்கள் முகத்தில் அறிந்த

வேலையும் வீண் போகாது ஸ்டாலின் பாஜக உள்ள வந்துடும் வந்துடும் சொல்றீங்களா காவி வந்துவிடும் என்று பயப்படுகிறீங்களா பாவிகள் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கும் பொழுது காவிகள் இங்கே வந்தால் என்ன ஸ்டாலின் வந்தால் என்ன நாங்கள் மக்களை காக்க பல திட்டங்கள் கொடுத்தாங்களோ எல்லாத்துக்கும் பிரதமரோட திட்டத்தில் ஸ்டிக்கர் ஸ்டாலின் தंजय உடனே ஸ்டிக்கர் ஸ்டாலின் எங்களுக்கும் பட்டு வைக்க தெரியும் உங்களுக்கு மட்டும் தான் முத்தமிழ் காவலர் தளபதி ஆ இன்னொன்னு கேக்குறேன் சநாதனத்தை எதிர்த்து நம் உணர்வுகளை எதிர்த்து சொல்றாங்க நாம உண்ணோ ஏற்ற தாழ்வுகளை நாம் பின்batch கிடையாது நான் ரம்சான் வரும்போது அந்த சகோதரர்களுக்கு பிரதமர் வாழ்த்து சொல்கிறார் கிறிஸ்துமஸ்க்கு அந்த பிரதமர் வாழ்த்து சொல்கிறார் ஸ்டாலின் இந்துக்களை ஓட்டுகளை வாங்கிய நீங்கள் ஏன் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மறுக்கிறீர்கள் ஸ்டாலின் நான் கேள்வி கேட்கிறேன் ஏன் கேட்டத்தாழ்வு யார் பார்க்கிறார் நீங்கள் பார்க்கிறீர்கள் எல்லாத்துக்கும் மேல ஒரு கேள்வி கேட்கிறேன் நான் வந்து டைம் கேட்டேன் நாமினேஷன் தாக்கல் செய்யறதுக்கு டைம் கேட்டேன் உடனே அவங்க சொன்னாங்க இல்ல திமுகவும் அந்த டைம் தான் கேட்டிருக்காங்க அப்படின்னு அப்படின்னா நல்ல நேரம் இது பாராளுமன்ற எலெக்ஷன் கேட்கலாம் நம்ம ஏதாவது ஒரு திமுக வேட்பாளர் ராகு காலத்தில் நாமினேஷனை தாக்கல் செய்தார் ஸ்டாலின் எல்லாம் நாம என்ன நல்ல நேரம் பார்க்கமோ அதே நல்ல நேரம் அவங்களும் பார்க்கறாங்க நாங்க வெளிப்படையா இறைவனை கும்பிடுகிறோம் நீங்கள் ஒளிந்து கொண்டு செய்கிறீர்கள் ஒளிந்து கொண்டு செய்கிறீர்கள் கும்பாபிஷேகம் பண்ணாராம் ஆயிரம் கோயிலுக்கு ஒரு கோயில் கூட போகுது இல்ல பாவம் அக்காவால கொஞ்சம் புண்ணிய சேர்ந்து கொண்டு இருக்கிறது அவ்வளவுதான் ஆனால் ஏதோ வாயை திறந்தால் அதோட ராகுல் காந்தி போய் ஸ்வீட் வாங்கி கொடுத்தாராம் இது ஒரு பெரிய கதை அவரால் ஓட்டு வாங்கி கொடுக்க முடியாது ஸ்வீட் தான் வாங்கி கொடுக்க முடியும் பார்த்து பார்த்து வாங்க டிசைன் டிசைனாக வாங்கலாம் தெரிஞ்சிருச்சு ஓட்டு வாங்க முடியாது ஸ்வீட்டாவது வாங்கி கொடுப்போம் அப்படின்னு ஸ்வீட் வாங்கி கொடுத்தாரு ஆக எல்லாவற்றையும் நீங்கள் பார்க்கும் பொழுது நிச்சயமாக எந்த பிரச்சனை இருந்தாலும் மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் திட்டம் ஒவ்வொரு வீடு வீடாக சென்று இருக்கிறது எல்லோரும் நன்றியுடையவர்களாக இருக்கிறார்கள் நான் நமது தொண்டர்களிடம் வைக்கும் ஒரு மிகப்பெரிய கோரிக்கை பணிவன்பான கோரிக்கை நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை அனைவரும் தெருவில் இறங்குவோம் வீடு வீடாக செல்லுவோம் தொடர்ந்து மூன்று நாட்கள் எவ்வளவு வீடுகளுக்கு நாம் நோட்டீஸ் கொடுக்க முடியுமோ அவ்வளவு வீடுகளை நாம் இல்லம் தோறும் சென்று உள்ளம் தோறும் தாமரையை மலர வைப்போம் வாக்குச்சாவடி வெற்றி பெறும் வாக்குச்சாவடி என்ற பெருமையை பெறுவோம் நான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன் அதிகமாக வாக்குகள் வாங்கி தரும் சகோதரர்களுக்கு டெல்லியில் நம் பாரத பிரதமர் அவர்கள் பதவியேற்கும் அன்று உங்களை எல்லாம் டெல்லிக்கு அழைத்து செல்கிறேன் என்று சொல்லி வேறு பெருமையாக சென்று அமர்வோம் எப்படி அமர்வோம் என்றால் தென்னை பாராளுமன்ற உறுப்பினராக என்னை ஆக்கி என்னோடு நீங்கள் வருகிறீர்கள் மோடி அவர்களிடம் சமர்ப்பிப்பதற்கு நாமெல்லாம் சேர்ந்து என்னை பொறுத்த மட்டும் நான் ஒரு நிமிடம் கூட ஓய்வெடுப்பதில்லை காலையில் ஆரம்பித்தால் எவ்வளவு மணி நேரம் நீங்கள் நிற்கச் சொல்கிறீர்களோ நிற்கிறேன் எவ்வளவு நேரம் மக்களை பார்க்க சொல்கிறீர்களோ பார்க்கிறேன் ஏனென்றால் உங்களின் உழைப்பிற்கு நான் அடிமை உங்களின் நுழைப்பிற்கு மற்றவர்களை போல கிடையாது பச்சை அதெல்லாம் சுட்டி சுட்டி பண்யாச்சு திராவிட கட்சிகள் இல்லாமல் கூட ஒரு தேசிய கட்சியினால் தமிழகத்தில் காலூன்ற முடியும் என்பதில்லை நீங்கள் வாளாட்ட முடியாது என்பதை ஒட்ட நரகிக் காண்பிக்கறோமா இல்லையா பாருங்க தாமரை காலூன்றுது கட்டி ஒரு

மாநில அரசிடம் கோரிக்கை வைப்பேன் கோரிக்கை வைக்கவில்லை என்றால் மக்களோடு மக்களாக நின்று போராடி அந்த பட்டாக்களை பெற்று தருவேன் என்று சொல்லி இருக்கிறேன் இன்று விருந்து ஒவ்வொரு வீடாக இருபது லட்சம் வாக்காளர்கள் இருபத்தி ரெண்டு வாட்சம் வாக்காளர்கள் பெரிய தொகுதி ஆனால் பெரிய தொகுதியாக இருந்தாலும் இது பாஜகவிற்கு உரிய தொகுதி என்ற நீங்கள் இருக்கலாம் அண்ணன் தம்பி இருக்கும்போது கோபதாபங்கள் இருக்கலாம் என்ன கூப்பிடல எனக்கு கிடைக்கல உனக்கு கிடைக்கல உனக்கு எனக்கு சொல்லல எல்லாவற்றையும் மறந்து விடுவோம் தவறுகள் நடக்கலாம் தவறுகள் நடக்காமல் இருக்க முடியாது ஆனால் எல்லாம் நம் வெற்றியை பாதித்து விடக்கூடாது உயிரை கொடுத்து போராடி கொண்டிருக்கிறோம்

உங்களில் ஒருத்தி உங்களுக்காகவே ஒருத்தி உங்களில் ஒருத்தி உங்களுக்காகவே ஒருத்தி எதிராளிகளை எரிக்கக்கூடிய சக்தி படைத்த ஒருத்தி சும்மா நிறைக்காதீர்கள் நான் ஒரு சாமானிய வேட்பாளர் இல்லை பதவிக்கு ஆசைப்படுபவளும் இல்லை இல்லை என்றால் இரண்டு ராஜ்பவன்களிலே உள்ளே உட்கார்ந்திருப்பேன் எனக்கு ராஜ்பவன் என்பது என் தொண்டர்களின் தான் எனது ராஜ்பவன் என் தொண்டர்கள் என் மீது இடித்து என்னை என்னிடம் வந்து பேசுவதுதான் எனது பாதுகாப்பு அதிகாரிகள் நான் வெளியே போகும்போது அம்மா ஒருவர் ஒரு மோர் ஒரு அரை டம்ளர் கொடுக்கிறார் அதுதான் எனக்கு பிடித்த ராஜபவனுக்கு உணவு சாமானியர்களாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் திமுக அதிமுக தான் போட்டின்னு சொல்றாங்க ஆமா அவங்களுக்கு போட்டி இரண்டாவது இடத்திற்கு வருவதற்கு தான் திமுகவிற்கும் விற்கும் போட்டியே தவிர முதல் இடத்தில் தாமரைக்கு தான் ஏன் தாமரை கம்பன் ராமனை பற்றி சொல்லும்போது என்ன சொல்வான் என்றால் ஓவிய தாமரை போல இருந்ததாம் ராமனின் முகம் ராமனின் முகம் அங்கே இருந்து ராமன் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார் அந்த ஓவிய தாமரை காவிய தாமரையாக மலர்ந்தே இங்கே உள்ள தொண்டர்கள் அனுமனின் நெஞ்சை கிழித்து பார்த்தால் ராமன் இருப்பதைப் போல என் தொண்டர்கள் நெஞ்சை கிழித்தால் அங்கே மூடி தருவார் தாமரை இலக்காலமாக நினைக்கிறார்கள் நம்மை இல்லை பாரதிய ஜனதா கட்சி தொண்டன் ஒவ்வொருவர் வீரியம் அடையவர் நெப்போலியனின் வாழ்க்கையில் ஒரு சம்பவம் உண்டு திடீரென்று போருக்கு சொல்லுவான் நெப்போலியன் உடனே தொண்டர்கள் சொல்வார்கள் அவர்கள் எதிரணியில் பத்தாயிரம் பேர் இருக்கிறார்கள் நாம் நூறு பேர் தான் இருக்கிறேன் உடனே நெப்போலியன் சொல்வா இல்லை நாமும் பத்தாயிரம் பேர் இருக்கிறோம் எப்படி என்று சொல்லும் பொழுது நீங்கள் நூறு பேர் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் பேர் நான் இருக்கிறேன் அது சமம் என்று சொல்ல அப்படித்தான் எனது பாரதிய ஜனதா கட்சி சுவாமி விவேகானந்தர் சொல்வார் பாருங்கள் கத்தி என்னை வெட்டாது காட்சி என்னை கரைக்காது தீ என்னை எரிக்காது என சர்வ சக்தி வாய்ந்தவன் இந்தியன் என்று சொல்வார் அதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களின் உள்ளத்தில் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கிறது அதனால் தொண்டர்களை தயவு செய்து இந்த நான்கு நாட்கள் நான் ஒரு டாக்டருக்கு நான் சொல்றேன் ஒரு பேஷண்டை காப்பாத்தினா எப்படி போராடும் அதை போல இன்னும் சொல்ல போனால் நான் ஒரு காங்கிரஸ் குடும்பத்தை சார்ந்தவன் எப்படி நான் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ஈர்க்கப்பட்டேன் என்றால் தஞ்சை மருத்துவக் கல்லூரியில் பயிற்சி மருத்துவராக நின்று கொண்டிருக்கிறேன் தங்கராஜ் என்று ஒரு நோயாளி அனுமதிக்கப்படுகிறார் ரத்த வெள்ளத்தில் ரத்த வாந்தி எடுத்து அனுமதிக்கப்படுகிறார் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் விட்டுருவோம் எனக்கு அப்படி விட மனதில்லை ரத்தத்திற்காக மேலும் கீழும் அலைகிறேன் ஒரு வாழ்க்காய் வந்து என்கிட்ட சொல்றார் ஆர்எஸ்எஸ் ஆபீஸ்க்கு ஃபோன் பண்ணுவோம் ரத்தம் கிடைக்கும் அப்போ செல் செல்ஃபோன் கிடையாது தொலைபேசியை தொடர்பு கொள்கிறேன் ட்ரெண்ட் கால் போடுகிறேன் சரியாக பத்து பதினோரு மணி இருக்கும் நம்பவே மாட்டீர்கள் நடு இரவு அதிகாலை இரண்டு மணிக்கு பத்து பேர் வந்து ரத்தம் கொடுக்க வந்திருக்கிறார்கள் என்று சொன்னபோதுதான் இந்த இயக்கங்களின் மீது எனது பார்வை பட்டை இன்று வரை நான் சரியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி செப்டம்பர் பதினேழாம் தேதி நம் பிரதமர் மோடியின் பிறந்த நாள் என்று எனக்கு தெரியாது ஆனால் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன் அன்று தான் நான் எனது அட்டையை வாங்கி இருக்கிறேன் என்னிடம் இருக்கிறது அந்த அட்டை கே லட்சுமணன் லக்ஷ்மணன் கையெழுத்திட்டிருக்கிறார் இந்த ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு செப்டம்பர் பதினேழு வந்தது என்றால் உங்கள் சகோதரி பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து இருபத்தைந்து ஆண்டுகள் முழுமை அடைக அதற்கு நீங்கள் எவ்வளவோ தோல்விகள் என் வாழ்க்கை சுமூகமாக இருந்தது இல்லை என் தந்தையின் தோளில் நான் ஏறி பயணம் செய்ய விரும்பவில்லை நானே எனது பாதையை அமைத்துக் கொண்டேன் அமைத்த பாதை நல்ல பாதை என் பாரதிய ஜனதா கட்சியின் இயக்கத்தை நான் மதிக்கிறேன் எல்லாரும் என்னிடம் கேட்கிறார்கள் ஏன் இப்பொழுது கவர்னர் பதவி விட்டுவிட்டு வந்தீர்கள் இரண்டு காரணங்கள் ஒன்று சாதாரண காரியகர்த்தாவாக இணைந்த என்னை மாநில தலைவராக உயர்த்தி கவர்னராக உயர்த்தியது என் கட்சி அந்த கட்சி போர்க்களத்தில் தேர்தல் களத்தில் இருக்கும் பொழுது நான் அதில் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் இன்னொன்று எனக்கு மக்கள் மீது இருக்கும் தனியாத ஆசை ஆர்வம் தேர்தல் அறிக்கை நாளையும் நாளை மறுதிமோ வெளியிட இருக்கிறேன் எல்லா மக்களுக்காக மக்களுக்காக மக்களுக்காகத்தான் நான் ஏற்கனவே சொன்னேன் சாமானிய சாதாரண மாதிரி என்னை எடுத்துக் கூடாது மக்கள் பதவிக்காகத்தான் என்றால் நான் ராஜ்பவனத்திலேயே இருந்திருப்பேன் மக்களுக்கான முன்னுதாரணமாக பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க ஆசைப்படுகிறேன் மக்களின் பணிதான் எனது ஆரம்ப காலத்திலிருந்து இன்று வரை இருந்திருக்கிறது அதனால் மக்களிடம் அன்றாடி கேட்டுக்கொள்கிறேன் இத்தனை திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு வாய்ப்பு கொடுத்து விட்டீர்கள் இடையிடையே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கும் வாய்ப்பு கொடுத்து விட்டீர்கள் எனக்கு அரசியலுக்கு வந்து நான் பெற வேண்டும் என்று எதுவுமே இல்லை உங்கள் அன்பை தவிர உங்கள் பாசத்தை தவிர நான் படித்த படிக்கும் பிறந்த என்னை எவ்வளவோ உயர்த்தி வைத்திருக்கிறது எதுவும் எனக்கு எதிர்பார்ப்பு கிடையாது ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த தெருக்களில் அலைந்து உங்கள் அன்பிற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறேன் வாக்குகள் எனக்காக நான் கேட்கவில்லை உங்களுக்காக கேட்கிறேன் உங்களுக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கூப்பிட்ட குரலுக்கு ஆசைப்படுகிறேன் என் பாரத பிரதமர் மோடி எப்படி இருபத்தி நான்கு மணி நேரம் உழைக்கிறாரோ அதே போல உங்களுக்கு உழைக்க ஆசைப்படுகிறேன் அந்த ஆசையை நிறைவேற்றி தர வேண்டும் என்று பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் தென் சென்னை பாராளுமன்ற மக்களின் இதுவரை எனக்கு சுயநலத்திற்கு நான் எதையுமே கேட்டதில்லை கடவுள் நான் கேட்கும்படி எனக்கு எதையுமே வைத்ததும் இல்லை எல்லாம் எனக்கு கிடைத்திருக்கிறது ஆனால் மக்கள் பிரதிநிதியாக வேண்டும் என்ற வேட்கை பரிகசிக்கிறார் கிண்டல் பண்ணுகிறார்கள் நீ ஒரு கவுன்சிலர் ஆக முடியுமா என்று கேட்கிறார்கள் கவுன்சிலர் இல்ல எம்பி ஆக ஆக்கி அந்த எம்பி பதவியை மரியாதைக்குரிய மோடி அவர்களிடம் சென்று சமர்ப்பிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் ஏனென்றால் கட்சி உடனே இரண்டு கவர்னர்களை மாற்றி உடனே அதற்கு மாற்றி ஏற்பாடு செய்து எனக்காக உங்களுக்காக அதை செய்திருக்கிறார்கள் உங்களுக்காக நான் வெற்றி பெற்றே ஆகவே எனக்கு மருந்து வேற சிந்தனையே கிடையாது வெற்றி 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 என்ற பெரிய இடம் இருக்கிறது என்றால் எனக்காக இந்த மக்களுக்காக தொலைபேசி என் கொடுத்திருக்கிறேன் எத்தனை மணி நேரம் வேண்டுமானாலும் என்னை கூப்பிடுங்கள் சில பேர் நான் டாக்டரா இருக்கும்போது என்கிட்ட கேட்பாங்க சாரி டாக்டர் டிஸ்டர்ப் பண்ண வி ஆர் ஆல் பான் டு பி டிஸ்டர்ப்டு

பாஜகவின் கோட்டையாக மாற இருக்கிறது இந்த தென்சென்னை ஏனென்றால் அவர்களுக்கு ஓடோடி வர ஒரு பாராளுமன்ற குறிப்பினரை கேட்கவில்லை ஒரு சேவகியாக வர இருக்கிறேன் சேவகியாக உங்கள் வேலைக்காரியாக பாரதி பாடுவான் எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான் என்று அதே போல எங்கிருந்தோ வந்தேன் என்றில்லை இந்த பகுதி மக்களுக்கு உழைக்க காத்திருக்கிறேன் உழைக்க காத்திருக்கிறேன் எனக்கென்று நான் எதையும் கேட்கவில்லை தென்சன்னிலிருந்து ஒரு தொலைபேசி வந்தது என்றால் உடனே ஓடோடி உங்கள் சகோதரியாக உங்கள் அக்காவாக தங்கையாக வர காத்திருக்கிறேன் மக்கள் இதை கேட்டு நிச்சயம் அவர்கள் நான் செல்லும் இடங்களில் அவர்கள் காட்டும் அன்பு இருக்கிறது பாருங்கள் பாடியில் இருந்து அவர்கள் காட்டும் கைகள் இருக்கிறது பாருங்கள் உண்மையிலேயே நான் நினைக்கவே இல்லை இந்த அன்பு பாசம் ஓட்டாக மாறி நிச்சயமாக தென் சென்னையில் தாமரை மலர்ந்தே தீரும் அதே போல தமிழகம் எங்கும் தாமரை சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ இலைகள் துளிர்கிறதோ இல்லையோ கைகள் உயர்கிறதோ இல்லையோ தாமரை மலர்ந்தே தீரும் தாமரை மலர்ந்தே தீரும் தாமரை மலர்ந்தே தீரும்